நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் பரபரப்பாக நடந்து முடிந்த ஜசெக கட்சி நிர்வாக குழு தேர்தலில் 2 இந்திய புதுமுகங்கள் வெற்றி பெற்றுள்ளனர். நெகிரி மாநிலத்தில் ஜசெக கட்சி தேர்தலில் 15 இடங்களுக்கு 39 பேர் போட்டியிட்டதில் 2 இந்திய புதுமுகங்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இன்று மாலை 4 மணி அளவில் சிரம்பான் அல்சன் கிளானா விடுதியில் நடைபெற்ற மாநில ஜசெக கட்சி பேராளர் மாநாட்டில் போட்டியிட்ட 15 பேர் மாநில புதிய நிர்வாகத்திற்கு தேர்வு செய்து வெற்றி பெற்றவர்களின் பெயர் பட்டியலை ஜசெக கட்சி தேசிய செயலாளரும் போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்தார். நெகிரி செம்பிலான் மாநில நடப்பு தலைவராக சிரம்பான் நாடாளுமன்ற உறுப்பினர் அந்தோணி லோக், துணைத் தலைவராக சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணா, 2 உதவி தலைவர்களாக நீலாய் சட்டமன்ற உறுப்பினர் ஜ. அருள்குமார், பஹாவ் சட்டமன்ற உறுப்பினர் தியோ காக், செயலாளராக ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சா கி சின், பொருளாளராக ரஹாங் சட்டமன்ற உறுப்பினர் சியாவ் மியாவ் காங் உட்பட 2 இந்திய புதுமுகங்களில் எஸ். முகுந்தன், வழக்கறிஞர் ஆ. பார்த்திபன் ஆகியோர் நியமனம் செய்துள்ளனர் என்று அவர் விளக்கினார். மாநிலம் முழுவதும் இருந்து சுமார் 620க்கும் மேற்பட்ட பேராளர்கள் கலந்து கொண்ட வாக்களித்த இந்த பரபரப்பான தேர்தலில் ரெம்பா சட்டமன்ற உறுப்பினரும் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினருமான சு. வீரப்பன், செனட்டர் AK Das தோல்வி கண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.